வணக்கம், welcome to Sparks Academy. So T N P S C group ஒனுக்கு நம்ம இம்பார்ட்டன்டான டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன்னை பொறுத்தளவுக்கு அதிகமான ரோல் ப்ளே பண்ணுவோம். So twenty two twenty three questions current அஃபேர்லேருந்து கேட்பாங்க. அந்த கரண்ட் அஃபேர் பொறுத்தளவுக்கு so Tamil Nadu government current affair கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்டு, அவார்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் டேஸ் ரீசெண்டாக டிக்ளேர் பண்ணது. ஸோ இது மாதிரியான ரீசெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா one seventy five question G S group one பொறுத்தளவுக்கு. ஸோ குரூப் டூ குரூப் ஃபோர்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ஜிஎஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸில் ஸோ லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விருதுகள் அறிவிச்சாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் இருந்து. ஸோ அது என்னென்ன விருதுகள், அது யாரு கொடுத்துருக்காங்க, அது எதுக்காக அந்த அவார்டு கொடுத்தாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக தான் இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தகைசால் தமிழர் விருது. ஸோ இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த விருது வந்து தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருந்து ஃபர்ஸ்ட் இந்த விருது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ தமிழகத்துக்கும் தமிழ் இனத்தினோட வளர்ச்சிக்கும் பாடுபட்ட முக்கிய தலைவர்களுக்கு தான் இந்த விருதுகள் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப காலமா தமிழுடைய வளர்ச்சிக்கும் ஸோ தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் பாடுபட்ட அந்த மனிதர் கொடுக்கக்கூடிய விருது தான் தகைசால் தமிழர் விருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த விருது கொடுத்துட்டு வராங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு யார் வாங்கினாங்க அப்படின்னா ஸோ முனைவர் கி வீரமணி. ஸோ இவங்களுக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விருது கூட எவ்வளோ அந்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பத்து லட்சத்துக்கான காசோலை கொடுப்பாங்க, ப்ளஸ் வந்து அந்த பாராட்டு சான்றிதழ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தமே இது வரைக்கும் மூணு பேர் தான் தகைசால் தமிழர் விருது தமிழ்நாட்டில இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய விருது. ஸோ மொத்தமே மூணே பேர் தான் வாங்கியிருக்காங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரையா அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு நல்லக்கண்ணு அவங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு கி வீரமணி. ஓகேங்களா? ஸோ இந்த கி வீரமணி அவருடைய முக்கியமான இதழ்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக அவார்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவரை பற்றி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு. ஸோ உண்மை, பெரியார் பிஞ்சு, தி மாடர்ன் ரேஷனலிஸ்ட் ஆங்கில இதழ். ஸோ இந்த இதெல்லாம் இவருடைய முனைவர் கி வீரமணி அவருடைய இதழ்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது. ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த அறிவியல் வளர்ச்சி, மானுடவியல், மாணவர் நலன் இதுல வந்து இந்த துறைகள்ல சிறந்த பங்களிப்புக்காக கொடுக்கக்கூடிய விருது தான் அப்துல் கலாம் விருது. ஸோ இந்த வருஷம் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா டபிள்யூ பி வசந்தா கந்தசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோடைய காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அஞ்சு லட்சத்துக்கான பரிசு தொகை, ஒரு பவுன் தங்க பதக்கம், பாராட்டு சான்றிதழ் இந்த அப்துல் கலாம் விருது வாங்குறவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் நேம் கேட்பாங்க, எதுக்காக அந்த அவார்டு கொடுக்குறாங்கன்னு கேட்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக கேட்கணும் அப்படின்னா ஸோ எவ்வளோ அதனுடைய அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க, இல்லை வந்து வேற எதனா அது கூட சேர்ந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, கல்பனா சாவ்லா விருது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இது கல்பனா சாவ்லா விருது எதுக்காக கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது. ஸோ பெண்களுக்கு மட்டும் தான் இந்த விருது கொடுத்துட்டு வராங்க. ஸோ பெண்கள்லேயே வந்து நம்ம வீரத்தீர செயல் செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கு இந்த விருது கொடுத்துட்டு வராங்க. முத்தமிழ் செல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கல்பனா சாவ்லா விருது வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எவரெஸ்ட் சிகரம் ஏறுன தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மணி. ஸோ பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அவேர்னஸ்லாம் வந்து நிறைய வந்து நடத்திருப்பாங்க இவங்க. ஓகேங்களா?
ஸோ அந்த இது ஒரு செயலுக்காக இந்த விருது கொடுத்துருக்காங்க, கல்பனா சாவ்லா விருது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கக்குள்ள ஸோ அஞ்சு லட்சத்துக்கான பரிசு தொகை, சான்றிதழ், பதக்கம் வந்து இந்த கல்பனா சாவ்லா விருது வாங்கக்கூடியவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ அறிவித்த விருதுகள். ஸோ அடுத்தது பாருங்க, சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முதலமைச்சரின் விருதுகள். ஸோ மூணு கேட்டகரிக்களை கொடுக்குறாங்க. ஸோ முனிசிபல் கார்பரேஷன், மாநகராட்சி, நகராட்சி, அப்புறம் பேரூராட்சி. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த கேட்டகரிக்கில் யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, மாநகராட்சி. ஸோ மாநகராட்சியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து திருச்சி கொடுத்துருக்காங்க, சிறந்த மாநகராட்சி அப்படின்ற விருது. இரண்டாம் மாநகராட்சி, அதை இரண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வாங்கின திருச்சிராப்பள்ளிக்கு ஸோ எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கக்குள்ள ஐம்பது லட்சம். ஸோ செகண்ட் ப்ரைஸுக்கு முப்பது லட்சம். ஓகேங்களா? ஜஸ்ட் அமௌண்ட் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப தேவையில்லை உங்களுக்கு. ஸோ சிறந்த நகராட்சிக்கு மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்ட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், செகண்ட் திருத்துறைப்பூண்டி, மூணாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி. ஸோ ப்ரைஸ் பார்க்கக்குள்ள ஃபர்ஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி லேக், ஸோ செகண்டுக்கு டென் லேக், மூணாவதுக்கு ஆறு லட்சம். ஓகேங்களா? அடுத்தது சிறந்த பேரூராட்சி. ஸோ இதுவுமே மூணு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு அதாவது சிறந்த பேரூராட்சியில் முதல் பரிசு யாருக்கு அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி, இரண்டாம் பிரைஸ் பரிசு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி, மூன்றாம் பரிசு சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரக்கல் புதூர். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ப்ரைஸும் சேம் தான், டுவெண்ட்டி லேக் ஃபர்ஸ்ட்டுக்கு, டென் லேக் செகண்ட் ப்ரைஸுக்கு, சிக்ஸ் லேக் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ எப்படியாவது கரண்ட் அஃபேரை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண பாருங்க. ஸோ ஒரு twenty to twenty five questions group one லெவலில் கேட்குறாங்க. ஸோ இது மாதிரியான விருதுகள் அதிகமாக உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விருதுகள் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க அடுத்தடுத்த வீடியோவில். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட், ஸோ நேஷனல் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல குரூப் ஒனுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ குரூப் ஃபோருக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குது. So regular evening online weekend உங்களுக்கு எதில் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்றவங்க eight one nine zero eight seven nine three seven nine அப்படின்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? So all the very best. Thank you so much.